மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஹர்ஷிங் அவர்களின் உத்தரவின் பேரில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனை மற்றும் கடத்தல் ஆகியவற்றினை கட்டுப்படுத்த எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் ஒரு பகுதியாக தனிப்படை காவல்துறையினர் மற்றும் தலைஞாயிறு காவல் நிலைய ஆய்வாளர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களின் தலைமையிலான காவல்துறையினர் தலைஞாயிறு ஆலங்குடி பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது கர்நாடகா பதிவெண் கொண்ட நான்கு சக்கர வாகனத்தை சோதனை செய்ததில் தடை செய்யப்பட்ட போதை புகையிலை பொருட்களை கடத்தியது தெரிய வந்தது. மேலும் இந்த கடத்தல் குற்றத்தில் ஈடுபட்ட நான்கு நபரை கைது செய்து அவர்களிடமிருந்தும் மேலும் தலைஞாயிறு பகுதியில் குடோனில் பறிமுதல் செய்தது என ஆக மொத்தம் சுமார் இரண்டாயிரம் கிலோ தடை செய்யப்பட்ட போதை புகையிலை பொருட்களான ஹான்ஸ், விமல் பான் மசாலா போன்றவை கைப்பற்றப்பட்டது. இவற்றின் மதிப்பு சுமார் ரூபாய் பதினைந்து லட்சம் ஆகும். மேலும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு நான்கு சக்கர வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டது. இவ்வாறு சிறப்புடன் செயல்பட்ட தனிப்படை காவல்துறையினர் மற்றும் தலைஞாயிறு காவல் நிலைய ஆய்வாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களை nagapattinam மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஹர்ஷிங் அவர்கள் வெகுவாக பாராட்டினார்கள்.
சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் சூப்பராக இருக்கும். நல்லா இருக்கும்.